வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீல்மேக்கர் கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மீல் மேக்கரை வெந்நீரில் போட்டு நல்லா அவிச்சு கழுவிட்டு புழிஞ்சிட்டு இந்த காய் கட் பண்ணுற கட்டரில் வந்து துருவி எடுத்துக்கிறோம். அதுலேயே சின்ன வெங்காயமும் போட்டு துருவி எடுத்துக்கிறோம். வெள்ளைப்பூடு இஞ்சியும் துருவி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கரண்டி கடலை மாவு, அரை கரண்டி வந்து அரிசி மாவோட ஒரு டா ஒரு கரண்டி கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு தனி மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, சீரகத்தூள்லாம் பிடிக்கும்னா அதுவும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா பெசரிடுங்க. அப்புறம் இதை பால் பாலாக பிடிச்சிட்டு ஒரு கிண்ணத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக கரைச்சி வச்சுக்கோங்க. அதில் வந்து இதை முக்கிட்டு நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸில் வந்து பெரட்டி எடுத்து வச்சிடணும் ஃபஸ்ட்டே. அப்போ தான் வந்து எண்ணெயில் அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து விழுகாது. நான் இன்றைக்கி போயிட்டுருக்கிறது போட்டிருக்கிறது வந்து ஜப்பான் ஒயிட் பிரெட் க்ரம்ஸு. நம்ம இந்தியாவில் உள்ள பிரெட் க்ரம்ஸும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் வந்து போட்டுட்டு மிதமான தீயில பொரித்து எடுத்தோம்னா சூப்பரான மீல்மேக்கர் கோலா உருண்டை ரெடி ஆயிரும். இதை நான் சாப்பிட்டு பார்த்தேன், மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்ட மாதிரியே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே யூஸ் பண்ணுறதுனால. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டை வந்து துருவி தான் போட்டேன் அந்த கட்டரில். உங்களுக்கு அந்த கட்டர் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெங்காயத்தை பொடியாக அரைஞ்சிட்டு இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து மிக்சியில் வந்து லைஸாக ஓட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் எவ்வளோ பொடியாக நறுக்கிறோமோ அவ்வளோக்கு இந்த மீல் மேக்கரோட அது மிக்ஸ் ஆகி உருட்டை வரும். மீல் மேக்கரையும் மிக்சியில் போட்டுக்கலாம். ஸோ இந்த மீல்மேக்கர் கோலா உருண்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.